சரி.
10 வடிவரசி அம்மாவுக்கு சமம் இது. பொட்டு வச்சு கூப்பிடு தாயி. ஆத்துக்கால் பாயான்னு ஊற்றி விட்டுறலாம். ஹாய் மக்களே, welcome to our channel. ஆமாம், என்னடா எங்கேயோ கிராமத்தில் போகிற மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது எங்கள் அம்மா பிறந்த ஊர். எங்களோட தாய் மாமாவோட பசங்களோட குழந்தைங்களுக்கு காது குத்துன்றதுனால ஊருக்கு போயிட்டுருக்கோம். இந்த பள்ளிக்கூடம் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி பள்ளிக்கூடம் கண்டிப்பாக சின்ன வயசில் நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. நான் ஒரு மாதம் மட்டும் அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு ஓடியாந்துட்டாங்க வந்து சென்னைக்கு. ஆமாம், நல்ல ஒரு அழகான கிராமம். கிராமம்னாலே அழகாக தானே இருக்கும். எங்கள் மாமா வீட்டு காது குத்து ஃபங்க்ஷனில் நடந்த ஒரு சின்ன சின்ன கலாட்டாவெல்லாம் நான் ஒரு விளாக்ஸாக எடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமைக்கிடுங்க. ஓகே, வாங்க போகலாமா? இன்னும் ஒரு 4-5 தான் வேலை இருக்குதுங்க, பார்க்கலாம். வண்டியில் ஏறி உக்காந்து நம்மளுக்கு இடம் விட மாட்றானுங்க. ஏய் இறங்குங்கடா, நடந்து போங்கடா.
இறங்குடா, நாங்கள் போய் வந்துடுறோம். ஏய், நான் எங்கேயும் போல.
இது எங்கள் அப்பாவோட பைக்.
சந்தோஷமா? சரி. ஆச்சாரம் ஆச்சாரம் ஆச்சாரம். அப்படியே உள்ளவா
கோயிலுக்கு வரோம். பரம்பொருளே 5 வாயே.
மக்களே, எங்கள் வீட்டில், எங்கள் தாய் மாமா வீட்டில் காது குத்து. எங்கள் அம்மா வர முடியல, பாப்பாவும் ஸ்கூலுக்கு போகிறதுனால என் ஒய்ஃபும் வர முடியல. இங்கே வந்தால் என்னை என்ன பண்ண வச்சுருக்காங்க பாருங்களேன். இது பொங்க கூட தூக்கின்னு போகணுமாமே. ஏ, இன்னும் எத்தனை கிலோமீட்டர் ஆகுது?
5 கிலோமீட்டர்.
இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்குதா?
பாரு பாரு, கொட்டாச்சி பாரு.
மம்மி சூப்பரால மம்மி, நீ எப்பவுமே பாசமா அனுப்பும் மாதிரி நினைச்சேன். தாய் கேள்வி.
ஐயோ, பொங்கல் வைக்கிறதுனால
பொங்கல் வைக்கிறது நல்லது, எங்களை இவ்வளோ தூரம் கூட்டு போறது நல்லதா? அது ஃபுல்லாக வரப்பு. ஆ. நான் எங்க எப்படி இருக்க வேண்டியது தெரியுமா?
என்ன மாதிரியே தம்பி மாட்டிக்கினான். நீ போயா, முன்னாடி போயா.
நான் போய் என்ன பண்ண போறேன்? நீங்க போங்க கூட கூட.
இந்த வடிவரிசம்மா பார்த்துக்கிறீங்களா? இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு வடிவரிசம்மா. இது பெரியம்மா, அதாவது எங்கள் அம்மாவோட அம்மா.
இங்க கீழே பார்த்து போடாதே.
10 வடிவரிசம்மாக்கு சமம் இது. பேர் என்ன ஒரு பேர் என்ன பெரியம்மா? ஐயோ, ஆண்டாள். ஆண்டாள் இது பேர் ஆண்டாள். ஆண்டாள்லாம் இப்போ பார்த்துங்க. அந்த சவுக்கு தோப்பு கிட்ட போகணுமா மக்களே?
இல்லடா அது.
ஆனால் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் தூக்கின்னு வரேன். அதான் உன் தங்கச்சி செம வேலை பார்த்து விட்டு என்னை அமுச்சு விட்டுக்குது ஊருக்கு. அப்பவே நினச்சேன் அது பாக்குது பாரு, அது ஒன்று. இது ஒரு கொச்சலு, எப்போது பாரு, இது ஒரு கொச்சலு. வடிவேலு எங்கள் வீட்டில். சிரிக்காதா? என்ன பெருமை, நல்லா வெயிட்டாகிற போல இருக்குதே. காதுல கம்புல மூக்குல.
ஆமா.
வா சீக்கிரம் வா தம்பி, சீக்கிரம் வா.
ஏன்டா நீங்க இருக்க கூட எடுத்து போடணும்.
என்ன?
சென்னைக்கு போகுது.
ஆமா சென்னையில தான் வர. நீ போயாடா வர.
இது என்ன இது? கையில என்ன இது?
என் மனைவி என் வீட்டில் தண்ணி கூட கூட தூக்க விட மாட்டா தெரியுமா? ஆ
தெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு கதை.
இது தெரிஞ்சுதான் நான் வீட்டில் இந்த ஆட்டோ எடுத்துட்டு வந்துருப்பேன். பிபி இருக்குதா? யாருக்கு பிபி இருக்குது? இதில் போனால் பிபி லோ ஆகிடுமே. நீ எவ்வளோ தூரம் போயிலுக்குது பாரா, கூட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஏன்
அப்புறம் என்ன? நீ தான் எடுத்துட்டு போகணும்.
நான் எடுத்துட்டு போகணுமா?
ஆமா,
இப்படியே தூக்கின்னு போகணுமா சென்னைக்கு?
அவங்க கூட அவங்க இருக்கிறோம்.
வாமா.
ஆமா, என் கூட கிளம்பிடு சாயந்தரம்.
ஆமா,
பிறந்த பொண்ணுக்கு குல தெய்வம்.
பிறந்த பொண்ணு எங்கள் அம்மா தானே இந்த ஊரில் பிறந்ததே.
ஆமா,
அது இருக்குது போன உடனே
அப்புறம் அத்தான் அனுப்ப வேண்டியதானே. அது வந்து
சோக்கா என்னை அமுச்சு விட்டாங்க தெரியுமா? செம பிளானிங். ஆனால் நல்லது தான் இது.
ஒன்னும் கெடுத்தல இல்ல வாப்பா.
ஆமாம், செம வெயிட் எங்கள் பெரியம்மாண்ணா. எப்போ பார்த்தாலும் செழிப்பாக தான் இருப்பாங்க.
கூட்டம் எடுத்துனே வரோம் வருமா?
ஆப்பா மக்களே, இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் ஆகும் கோயில் வர. இப்படியே பிடிச்சின்னு போனா நான் எங்கேயாவது பொங்கலோட பொங்கலாக ஆகிடுவேன். பை. சென்னையிலலாம் இதோட ஒரு 10 அடி எடுத்து வச்சா கோயில். இங்கே இந்த மாதிரியா கோயில் வைப்பாங்க இவ்வளோ தூரத்தில்?
ஆமா, அது டவுன் ஏரியா.
ஆ
இது
ஸோ உனக்கு என்ன இப்போ ஃபஸ்ட்டு போகணும் கூட அவ்வளோதானா? பார்ப்பலாம்.
போன எட்டு.
ஏய் சீரோடா, நம்ம கூட ஃபர்ஸ்ட் போகணுமா? கூட ஃபர்ஸ்ட் போகணுமாமே? அப்பா எப்படி கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டோம்.
அடுப்பு முடி, எப்படி அடுப்பு முடி, அடுப்பு முடி.
யாருக்கு அடுப்பு கட்டினா? அடுப்பு கட்டி யார்? நான் பொங்கல் வைக்கணுமா?
நான் வச்சு தரேன் உனக்கு. அண்ணன்
அண்ணன்டா.
நான் கோயிலுக்கு பாக்குறேன், டென்ஷன் வரும். என்கிட்ட பேசுற வேலையை வச்சுக்கூடாது.
இதுல தான் செய்யணுமா அடுப்பு? வேர்ல்டுலே கேஸ் ஸ்டவ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வந்த அடுப்பு. நல்லா இருக்குப்பா, அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்குப்பா. இதெல்லாம் எங்கள் ஃபேமிலி. ஆனால் இங்கே என் ஃபேமிலி இல்லை. ஆமாம், காட்டுக்கு நடுவில் கோயில். இங்கே தான் பொங்கல் வைக்கிறாங்க, காது குத்துறாங்க. நம்ம ஊர்லலாம் சென்னையிலலாம் 10 அடி தாண்டோடனே கோயில். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மூஞ்சிலேயே தலையிலேயே வேர்வை வருது. ஏன் இத்தனை பொங்கல்?
அதான் சொல்றேன், நான் மட்டும் சொல்றேன். பொறந்த பொண்ணு பொங்கல் தனியாக வைக்கணும்.
உங்கள் வீட்டில் மட்டும் தானே? மெட்ராஸுக்கு எத்தனை போகணும்?
அது வச்சு எத்தனை போகணும் இங்கே?
இந்த
வந்து அம்மாவுக்கு வேற வருது, அம்மாவுக்கு வந்து கொடுக்கணும்.
அதுதான் ஐயா, ஒரு தொன்னையில குத்துருங்க எங்க வீட்டுக்கு, மிச்சத்தை வந்து எல்லாருக்குமே பகிர்ந்து குத்துருங்க.
இதில் எடுத்து வச்சு படைப்பாங்கடா, படைப்பாங்கடா, மெண்டல மெண்டல.
அதுதான் படைச்சிட்டு ஒரு தொன்னையில எங்களுக்கு குத்துருங்க, மிச்சம் எல்லாத்தையும் பகிர்ந்து குத்துருங்க.
அதான் கடையில் போட்டு அதை கொண்டு வந்து தூக்கி வச்சுட்டாங்க.
சவுக்கு தோப்புல போய்
தெரு போயிருக்கு வரணும் போ. பாடா எல்லாம் பாடா அடிக்கிறேன்.
மம்மி எல்லாம் நீ பண்ற வேலை தான். அந்த சவுக்கு தோப்பு யாருன்னே தெரியல, அங்க போய் வேறு அப்படின்னு சொல்றேன்.
நாலு பேரும் போயிட்டு வாப்பா.
எவனோ கட்டி வச்சாச்சானா?
முடிக்கிறேன்.
இங்க வேற ஒரே முள்ளு முள்ளா இருக்குது.
செருப்பு போட்டு போ, போட்டு போடா.
செருப்பு எங்க செருப்பு ஒண்ணு அந்த பானை கூடிய தூக்கக்கூடாதுன்ட்டாங்க. செருப்பு கூட போட வேணான்ட்டாங்க. முள்ளுகள்லாம் ஒன்று காலில் எழுது, ஒன்று கட்டை விரல் எழுது, ஒன்று சுண்டை விரல் எழுது. அந்த மாதிரி செம்ம அட்மாஸ்பியர்ல மக்களே. பாருங்களேன், தெரு ஒடிக்க அங்கே போகணுமா? வா மச்சான்.
ஆமா, எனக்கு ஆமா, எனக்கு
என் மச்சான் பரதன். ஆமா, நம்மளுக்கு வரலடா.
இது மாமா, இது மாமா, இது மாமா.
காமிச்சிட்டேன், காமிச்சிட்டேன். எங்களோட அண்ணன்.
அண்ணனா?
எங்க அண்ணன்.
நடக்கா.
எங்க அண்ணன் பாத்தீங்களா, வெயிட்டாகிற பாருங்க அண்ணன். கவரிங் தானே?
ஆமா, இல்ல.
ஏய், என்னடா வெறுவெல்லாம் பொறிக்கணும் வர சொல்றாங்கடா.
அப்புறம் பொங்க வைக்க.
அந்த பொங்கல் கூடிய அங்கிருந்து என்ன தூக்கின்னு வர சொல்லிட்டாங்கடா. தூக்கின்னு வந்து குத்துட்டேன். இப்போ என்ன போய் அந்த சவுக்கு இதுல போய் வெறுவு எடுத்துன்னு வரணுமா?
சொல்ற முறை.
இது நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு அறந்த வாள். ஆமா, சவுக்கு மரம் வெறுவில் தான் பற்ற வைக்கணுமா? வேற வேற வெறுவில் எதை பற்ற வைக்கணும்?
இதை போட்டுருமா இன்னைக்கு வீரனுக்கு படையில?
போட வீரனுக்கு படையலா? வேணாடா.
சின்ன
ஆட்டுக்கால் பாயான்னு ஊற்றி விட்டுறலாம் எல்லாருக்கும். ஆட்டுக்கால் பாயான்னு எல்லாரும் ஏமாத்தி. அப்பா, சரி, எல்லாருமே வந்துருக்கலாம் வீட்டில் இருந்துல ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் வச்சாரு. So sad. பொங்க கூட வெறுவு கிருவு எதுவுமே வைக்க தேவையில்ல, அடுப்பு மூட்ட தேவையில்ல. ஆனால் பொங்கல் வந்துடும். பார், எங்கள் அண்ணன் கராப்புல அடுப்புல வெறுவு இல்லைனா கூட கால் ரெண்டுத்தையும் விட்டு பொங்கல் வச்சு கொடுப்பாப்புல. என்னண்ணா?
சரிப்பா, நான் போய் போயிட்டு வரேன்.
எங்கள் அண்ணனை பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வரும் உண்மையிலேயே?
அடிக்கணும்.
அம்மன் படமா தெரியுங்களா? பொட்டு வச்சு கூப்பிடு தாயி. செல்ல அண்ணன் எங்கள் வீட்டில் செல்ல புள்ள ஒரு தான். இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் முள் என்னென்ன பொறிக்கணும் வர்றோம், வெறுவு வெறுகு பொறிக்கின்னு போய் பொங்கல் வச்சு அதை நான் வீட்டுக்கு எடுத்துன்னு போனோமா. இத்தனைக்கு காரணம் மம்மி சிறப்பான செய்கை. ஆ ஏய், சூப்பராக இருக்குதியா. இந்த படத்தில் பார்த்தோம் என்னது, வா வெண்ணிலா உன்னைத்தானே. மோகன் பாடுவாப்புலையே அந்த அந்த அமலாவா அத.
வந்து கதவு.
ஆ, அது கூட புதகுழி வந்துருமே. புதகுழி ஏதாவது இருக்குமான்னு உள்ள.
ஆமா, புதை குழிக்குது சவுத்து.
அடா அடா அடா, எவ்வளோ அழகா இருக்குப்பா நேரில் பார்க்க. இப்போ இதுக்குள்ளெல்லாம் போய் எடுத்தா யாரும் திட்ட மாட்டாங்க?
அதெல்லாம்.
ஓ, கட்டி கிட்டி போட்டு அடிக்க மாட்டாங்களா?
கட்டி அடிப்பாங்க தான், ஒண்ணு அடிப்பாங்க எங்களெல்லாம் அடிப்பாங்க.
யார் என்ன என் மேலே கை வச்சா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன?
நீ தீ குளிப்ப.
என்ன மாதிரி இருக்கு?
ஃபர்ஸ்ட் அது மேல்.
ஏய், நைஸ் சவுக்கு தோப்பியா. ஏன்னா யார் விட்டு சவுக்கு தோப்புன்னு தெரியல மக்களே. ஆனால் இந்த சவுக்கு தோப்பு யாருன்னு தெரியலண்ணா. அங்கே பாருங்க, வெறும் ஒடிச்சுன்னுக்கிறாரு அவர், வெறும் ஒடிச்சுன்னுக்கிறாரு.
யாரு இது?
எவ்வளோ சத்தமே இல்லாமல் எவ்வளோ அமைதியாக இருக்குது வரேன் மச்சான். அதில் அந்த படத்தில் என்ன பாட்டு வரும்?
இந்த தேடும் கண் பார்வை அந்த பாட்டு.
ஆ, ஆமாம் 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 ஆமாம், அதானண்ணா. அண்ணா, தேடும் கண் பார்வை வருவாள் தருவாள், அதானா? அவர் வெறும் ஒடிக்கிறதுல பிஸி.
ரொம்ப ரொம்ப.
அம்மா, உண்மையிலேயே நீ மிஸ் பண்ணிட்ட அம்மு. நீ சரி, பாப்பா, குட்டி பாப்பா, எல்லாருமே சரியான அட்மாஸ்பியர்.
பொங்கல் காமிக்கிறீங்க.
இது இது எங்க பொங்கல்? அப்பா அதுக்குள்ள சூடாகுது. இது இது எங்க பொங்கல்? நான் வைக்கல, ஆனா எங்க பொங்கல். இது யார் பொங்கல்?
என் பொங்கல்.
மச்சான் வீட்டு பொங்கல். அதுமா
அது ஆண்துறமா.
அது நம்ம வடிவேச்சம்மா வீட்டு பொங்கல் அது. ஆமா,
அது
போத 3 பொங்கலை பார்க்க மாட்டாங்க, இதில் 10 பொங்கலை காமிச்சுன்னு இருப்பேன்.
3 பொங்கலே பார்க்க மாட்டாங்க.
பா, எங்கள் ஊர்லலாம் ஒரு பொங்கலை வச்சு காது குத்துவாங்க. நீங்கள் என்ன 15 பொங்கல் வைக்கிறீங்க?
பங்காளி வீட்டில் வைக்கிறதுல என்ன அடுப்பு பொங்கல் பொங்கல்
ஏதோ சின்ன பையன் தெரியலன்னு ஏமாத்துறீங்க என்ன? கூட தூக்கின்னு வர விட்டீங்க என்ன?
சென்னையில கூட தூக்கிட்டு தான் போனேன். சாக்கு போட்டு கட்டிக்க பொங்கலெல்லாம்.
சாராட்டை பிடிச்சாவது சென்னைக்கு போயிடுவேன். நான் பொங்கலுக்கு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். என்னம்மா சொல்கிறேன்? சாமி பொங்கல் ஒரு தொன்னையில் கொடுங்க, வீட்டில் எடுத்துன்னு போய் நான் குத்துறேன்.
தொன்னையில கொடுத்தா
மிச்சம் இருக்குது நீங்கள்லாம் பகிர்ந்துங்க.
குண்டானே உனக்கு சேர வேண்டியது. குண்டான நான் வச்சு என்ன பண்றது?
குண்டான வேணா கழுவி குத்துருங்க.
சித்தி அம்மா சொன்னதை கேட்டியா?
இதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லணும்.
அம்மா இட்டுன்னு வந்துருக்கலாம், நீ பேசாம.
அவங்க தான் பிளான் பண்ணி என்ன அமுச்சு விட்டுறாங்களே.
பொங்கல் வைக்க சொல்லுவாங்க பத்தியா?
ஆ.
ஏய் முன்னாடி எடுத்து சொல்றீ. வா வா, நம்ம அண்ணனோட பேர்ல பாரு.
அண்ணன் அடுப்பு எரியலையா?
ஆட்டாத, உங்காஞ்சு வந்துடும்.
பெட்ரோல் ஊற்றலாமா? அண்ணா, அந்த பைக்கில் இருந்து கொஞ்சம் பெட்ரோல் ஊற்றணும். இந்த அடுப்பு சரியா இல்லை. வேர்வை சொட்ட சொட்ட பொங்கல் வச்சுருக்கிறேன் நான்.
அது பொங்கல் பொங்கலையா?
பொங்கல் பொறுமையாக தான் பொங்கும், உன் இஷ்டத்துக்கெல்லாம் பொங்காது.
1 2 2.
சரி, பொங்கல் கொதிக்குது பாரு, கையை உள்ள விடு.
கிண்டியா கண்டுட்டேன்.
எங்கள் அண்ணனுக்கு கையை கரண்டி பார்த்தேன்.
பொங்கல் பொங்கல்
பொங்கலோ
உள்ள விட்டு விடலாமா?
பெரிய வீட்டு பொங்கலா சொல்லு.
கத்துறமா இல்லை பெரியம்மா விட்டு பொங்கலோ அப்படின்னு கத்துறமா?
பெரியம்மா வீட்டு பொங்கலோ.
பெரியம்மா.
மச்சான் வீட்டு பொங்கலோ.
மச்சான் வீட்டு பொங்கல்.
இது நம்ம வீட்டு பொங்கலோ.
ஏ பொங்கிச்சு பாண்டி.
அது இல்ல, அது அவங்க வீட்டை நம்ம.
கிண்டு பாப்பா.
சரி, இந்த பொங்கலை வீட்டுக்கு தானே எடுத்துன்னு போனோம்? அப்படியே குண்டானோட சாப்பிட்டு எடுத்துன்னு போலாம்ல?
ரொம்ப சாப்பிட முடியுமா?
அடுத்தது
அப்புறம் என்ன,
சரி உணர்ந்து போலாம் பார்க்குறேன்.
சாப்பிட்டு ஒரு பேப்பர்ல கொஞ்சோண்டு மடிச்சு எங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுறேன். குண்டா வச்சுக்க, நீங்கள் வச்சுக்க பரவாயில்ல.
பொங்கல் கூட வச்சுக்கோங்க, நான் வச்சுக்கிறேன்.
இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்கள் வச்சுக்க, நீங்கள் வச்சுக்க.
அது
வச்சு நான் கொடுக்குறேன் உனக்கு பொங்கல். சரி, இப்போ குண்டா நான் கொடுக்குறேன் உனக்கு, நீ வச்சுக்கோ.
அது பட்டு எப்படி?
ஏ பொங்கிச்சு போ. எல்லாம் கொலை கொலை போடுங்க.
போடு, இதான் போடணும்.
போடுப்பா.
வெல்லம் போடலாமா?
நான் கை வச்சு எல்லாம் பொங்கல் பொங்குது.
பொங்கறதா தெரியும்?
தெரியாது என்ன.
திறந்து பார்க்காம பொங்கல் எப்படி பொங்கறதா தெரியும்?
திறந்து பார்க்க கூடாது.
தானே பொங்கி ஊத்துனா அடுப்பு அமைஞ்சிருமே.
எந்த கூட
அடுப்பு பத்த வைக்க நீயா கஷ்டப்பட்டா? மீ போனா எத்தனை பர்னர் கேஸ் அடுப்பு பார்த்துருப்பீங்க? 2, 3, 4, 5, 6, 15 பர்னர் கேஸ் அடுப்புலாம் கிடையாது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 அப்படியே போயிட்டே இருக்குது.
என் பாப்பா ஸ்டிக்கர் கூட பிரியில போய் புது கொண்டாடணும்.
அந்த ஊர் எல்லை வரைக்கும் பொங்க வச்சுருக்கிறாங்க. நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு
போய் சொல்லலாம் ஒரு அளவா. ஊர் எல்லாம் வரைக்கும் பொங்கல்.
எங்கள் வீட்டில் பாப்பா காது முத்ததெல்லாம் ஒரு பொங்கல் தான்.
ஒன்னும் தர மாட்டேன், வேணா உன் பொங்கல்ன்ற கேட்டேன்.
யார் நானா?
நீதான்.
இப்போ தான் தள்ளி இருந்து அடுப்பு. பிரார்த்தனை பண்ணலாம்ல? ஆ அக்கா.
ஏன் கப்பு வேணாம். இந்த கப்பு யார் எடுத்துன்னு போனது?
ஒரு யானத்துல கொட்டியா இல்லையா? தண்ணி கிண்ணி வேலை ஊத்தாத.
என்ன பண்றீங்க?
செஞ்சு பண்ணி மெல்லிய பண்ணி அதை உண்டை குடிக்கல.
தெரியாத ஏன் அதுல மாவு இறங்குற?
அம்மா தலை பாரும்மா.
ஐயோ,
பண்ணாலும் பெரிய குடிக்கு புடிச்சு வைக்கிறதானே செய்யணும்.
செல்ல பிள்ளை இது.
என்ன எண்ணத்தை பிடிக்கிறீங்க?
என்ன கேட்டேன் நானு? என்ன கேட்டேன்?
அவ்வளோதான் மக்களே, பொங்கல் முடிச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதை வேற திருப்பி தூக்கின்னு போகணுமா? சென்னை வரைக்கும் தூக்கின்னு போகணுமா? ஓகே, எல்லாருக்கும் பாய், thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
அவங்க வீட்டுக்கு போக கூடாது, நம்ம வீட்டுக்கு போகணும்.